ஆனா நம்ம வச்சிருக்கோமே ஒரு போலியான ஒரு முதலமைச்சர். தேர்தல் வந்தா வன்னியர்கள் ஞாபகம் வந்துடும் அவருக்கும் அவர் பிள்ளைக்கும். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தெரு தெருவா வந்து சொன்னாரு ஸ்டாலின் அவர்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன், இந்த இடைத்தேர்தல் இல்ல, இதுக்கு முன்பு நடந்த இடைத்தேர்தல், அப்பப்ப இடைத்தேர்தல் வந்துட்டு இருக்காங்க. அதுல நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுப்போம் என்று தெரு தெருவா போய் போய் சொன்னீங்களே ஸ்டாலின் அவர்களே. போன சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு நீங்களும் சரி, இப்ப இருக்கிற துணை முதலமைச்சரும் சரி, ஊர் ஊரா போய் போய் சொன்னீங்களே, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு உள் ஒதுக்கீடு கொடுப்போம்னு போய் சொன்னீங்களே, கொடுத்தீங்களா? இருக்கிற கோமணத்தை புடிங்க அடிச்சிட்டீங்க. இவ்வளோ துரோகம் இந்த சமுதாயத்துக்கு இது வரைக்கும் யாரும் செஞ்சது கிடையாது. எவ்வளோ பேர் தமிழ்நாட்டை ஆண்டார்கள், ஆனா இவ்வளோ துரோகம் ஒரு சமுதாயத்திற்கு யாரும் செஞ்சது கிடையாது. ஸ்டாலின் அரசு செய்து கொண்டிருக்கிறது. இந்த அரசு இனி இங்கே ஆட்சி செய்யக்கூடாது. இவர்கள் ஆட்சி செய்தது போதும், இவர்களை அகற்றுகின்ற நேரம் வந்து விட்டது. அகற்ற வேண்டும். போதும், இவர்கள் ஆட்சி செய்தது போதும். அதனால்தான் இந்த முதல் கட்ட இது ஆர்ப்பாட்டம். இது முதல் கட்ட ஆர்ப்பாட்டம். அதற்கு அடுத்த கட்டம் நம்ம சிறை நிரப்புகின்ற ஒரு போராட்டம். அது எப்படி போராட்டம் நான் சொல்றேன் நானு. அதுக்கு அப்புறமும் கொடுக்கலன்னா அப்புறம் நமக்கு தெரிஞ்ச வழிதான். தயாரா இருக்கீங்களா? ஏன்னா இது ஏதோ நம்ம சொகுசா வாழணும்னு கிடையாது. நம்ம போதும் கல் உடைச்சிட்டு எங்க பார்த்தாலும் ஒரிசால போய் கல் உடைக்கிறான், அங்க போய் அங்க குவாரியில கொத்தடிமையா இருக்கிறான். ராமேஸ்வரத்துக்கு போனா அங்க போய் ஐயா சிரிச்சா பார்த்தா பல்லு மஞ்சளா இருக்கு, எங்கடா தருமபுரியான்னு கேட்டா ஆமா ஐயான்னு சொல்றான். என்ன வேலை இல்லை, படிப்பு இல்லை, கொத்தனார் வேலை பண்ணிட்டு இருக்கிறான்.